கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்கிருக்கிற வார்த்தை ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். அவரே இருளில் மறைந்திருப்பவற்றை வெட்ட வெளிச்சமாக்குவார். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் கடவுளுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்தாலும், கடவுளுடைய வார்த்தைகளை அசட்டை பண்ணினாலும், தூய வாழ்க்கை வாழ்ந்தாலும், தீய வாழ்க்கை வாழ்ந்தாலும் கடவுளின் பார்வையிலிருந்து யாரும் தப்பவே முடியாது. இதைத்தான் திருவழிபாட்டிலே வாசிக்கிறோம். நீதி செய்கிறவர்கள் இன்னும் நீதி செய்யட்டும், அநீதி செய்கிறவர்கள் இன்னும் அநீதி செய்யட்டும். நான் மீண்டும் வருவேன், அவரவருக்குரிய பலனை என் கையிலே நான் கொண்டு வருவேன் என்று சொல்கிறார். இயேசு மகாராஜா நம் ஒவ்வொருவரின் முயற்சிகளையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். நான் கடவுளுக்கு எதிராக நான் செயல்புரிகிறேனா, கடவுளுக்கு பிடித்த வாழ்க்கை வாழுகிறேனா, எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறபடியால் ஒரு அளவிற்கு தான் நம்முடைய பாவங்களை அவர் மன்னிக்க வல்லவர். நம்முடைய பாவங்கள் வரம்பு மீறி செல்லும் பொழுது நாம் எல்லாவற்றையும் உணர்ந்தும் நாம் பாவம் செய்து கொண்டே இருந்தால் கடவுள் நம்முடைய இருளை எல்லாம் வெளிச்சத்திற்கு கொண்டு வருவார். யாரும் அவருடைய கண்களிலிருந்து தப்ப முடியாது. நான் இன்றைக்கு ஒரு பெரிய பதவியில் இருக்கேன், என்னை யாரும் அசைக்கவே முடியாது, ஆகவே நான் எல்லா ஊழல்களும் நான் செய்வேன், எல்லா விதி மீறல்களும் நான் செய்வேன் என்று சிலர் நினைத்து கொண்டிருப்பார்கள். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு என்னுடைய பதவி, என்னுடைய வசதி வாய்ப்பு, நான் சேர்த்து வைத்திருக்கிற செல்வம் எல்லாமே என்னுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஆகவே நான் என்னனாலும் நான் செய்யலாம், எனக்கு எல்லா அதிகாரமும் இருக்குது என்று நினைக்கிற மக்களுக்கு கடவுள் ஒரு எச்சரிக்கையாக இந்த வார்த்தையை கொடுக்கிறார். நாம் எப்பேற்பட்ட வசதியாக இருந்தாலும், எப்பேற்பட்ட அதிகாரத்தில் இருந்தாலும் நமக்கு மேல் ஒருவர் இருக்கிறார். அவருக்கே எல்லா அதிகாரமும் உரியது. அந்த அதிகாரத்தை உடைய கடவுளுக்கு முன்பதாக நாம் ஒன்றுமே இல்லை. நாம் ஒரு சிறு பூச்சி மாத்திரமே. அந்த தாழ்ச்சியை நாம் எப்பொழுதும் பெற்றோம் என்றால் கடவுளின் கரங்களிலிருந்து, கடவுளின் பார்வையிலிருந்து நான் எப்பொழுதும் தப்ப முடியாது என்கிற பயம் நமக்குள் இருந்து கொண்டே இருக்கும். ஆம் கிறிஸ்தவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட என்னுடைய பாவங்கள், என்னுடைய சுயம், என்னுடைய ஈகோ அதுதான் என்னை நடத்துகிறது என்று தவறான சிந்தையிலே எண்ணத்திலே யாரும் இருந்தால் இந்த வார்த்தையை நம் உள்ளத்திலே பதிப்போம். கடவுள் இருளில் மறைந்திருக்கிற எல்லாவற்றையும் வெளியே வெளிச்சமாக்க, வெட்ட வெளிச்சமாக்க வல்லவராய் இருக்கிறார் என்கிற கடவுள் பயத்தை நம் உள்ளத்தில் எப்பொழுதும் பதித்தோம் என்றால் நாம் கடவுளுக்கு எதிராக பாவம் செய்ய மாட்டோம். நம்முடைய அதிகாரத்தின் நிமித்தம் நமக்கு ஒரு ஆணவம் இருக்காது. எப்பொழுதும் நம்முடைய தாழ்ச்சி நம்மை உயர்த்தும். நாம் எப்பொழுதும் கடவுளுடைய கண்களுக்கு முன்பதாக பரிசுத்த பிள்ளைகளாக நாம் வாழ முடியும். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே இயேசப்பா, எப்பொழுதும் நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாக தாழ்ச்சி வாழ்க்கை வாழ, தூய வாழ்க்கை வாழ, எப்பொழுதும் எங்களுடைய எல்லா அதிகாரமும் கடவுளின் கரங்களில் இருக்கிறது என்பதை உணர்ந்து வாழ எங்களை தாழ்த்தி உம் திருப்பாதங்களில் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தாமே நிறைவாய் ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தையை உள்ளத்தில் எப்பொழுதும் பதித்தவர்களாக நாம் வாழ்வோம். நாம் எந்த மனிதரிடமிருந்தும் தப்பிக்கலாம், ஆனால் கடவுளிடமிருந்து யாரும் தப்ப முடியாது. அந்த தெய்வ பயத்தோடு நாம் ஒவ்வொரு காரியங்களையும் செய்யும் பொழுது நாம் கடவுளுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ முடியும். ஆமேன். Thank you.